அனுராதபுரத்தை பிடிச்ச பிறகு வந்து இது இதுதான் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்திருக்கு. இந்த மலை தானே அது Sinhala Chola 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 Siva.
Sinhala Sinhala. Siva Chola.
ஆஹா, சோழர்களுடைய சிவாலயம். சோழ காலத்து சிவன் கோயில்னு போட்டிருந்தா போய் பார்ப்பினோம். என்றாலும் அதுவும் இல்லைங்க. சோழ காலத்தில் கட்டப்பட்ட விஷ்ணு. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், நாங்கள் வந்திருக்கிறது அதாவது போல பழைய ஜனநாத மங்கலம்னு நினைக்கிறேன். இது வந்து சோழ பேரரசரால் வந்து கட்டப்பட்ட மாளிகை. அதாவது அனுராதபுரத்தை பிடிச்ச பிறகு வந்து இது இதுதான் சோழர்களுடைய தலைநகரமாக இருந்திருக்கு. ஏண்டா நான் நினைக்கிறேன் அப்படி தலைநகரமாக இருந்தபடியால் தான் இது வந்து ஒரு சோழர்களுடைய மாளிகையாக இருந்திருக்கலாம். ஏண்டா இது வந்து விஜயபாகுவால் கட்டப்பட்டேன்னு சொல்லலாம். ஆனால் விஜயபாகுவால் கட்டப்படையில்லை. ஏண்டா இது சிங்கள அதாவது சகோதர மொழியாக்களுடைய கட்டிடக்கலை இல்லை. இப்போ வந்து நாங்கள் சோழ மாளிகைக்குள்ளே நுழையிறோம். பாருங்க, கீழே வந்து அடித்தளம் வந்து கருங்கல்லாலையும் மேலே வந்து செங்கல்லாலையும் கட்டியிருக்கணும். அப்படியே நாங்கள் நடந்து போனோம்னா சோழ சிவர்கள் தெரியுது. சிவருக்கு வெளியில் வந்து பூச்சிகள் இருக்குது. அது இப்போ கட்டினதா இல்லாட்டி முதலே பூசினதான்னு தெரியல. சிவர்களுடைய தடிப்பங்கள் வந்து சரியான மொத்தமாக இருக்குது. கூடினது அட்லீஸ்ட் ஒரு மூணு இல்லாட்டி நாலு மாடி கட்டடமாக இருந்திருக்கணும் இந்த அரண்மனை. அது துவாரங்கள் நடுவில் இருக்குது. ஒருவேளை அறைக்கு போகிற வழியாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி அம்புகள் எய்யறதுக்காக வேண்டி செஞ்சிருக்கலாம். நிறைய சிறிய சிறிய களஞ்சிய அறைகள் எல்லாம் இதுக்குள்ளே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கால போனோம்னா ஒரு கருங்கல் படி ஒன்று இருக்குது. இந்த கருங்கல் படிக்கு பக்கத்தில் வந்து சிறிய அறைகள் எல்லாம் கட்டியிருக்கணும். ஆனால் மேலே வந்து உடைஞ்சபடியால் போக முடியலை. ஆனால் இதில் ரெண்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு இல்லாட்டி மூன்று மாடி கட்டடம் இருந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கால போய் பார்த்தோம்னா நிறைய நம்மளுடைய சகோதரத்துவ மொழியாக்கள் தான் வந்து பார்க்கணும். அவைக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது விக்ரம பாகுவோட ஒரு மாளிகை என்று தான் அவை என்ன சொல்லி கொண்டிருக்கணும். என்றாலும் சோழர்களுடைய பாணியில் வந்து நாங்கள் இப்படி தமிழ்நாட்டில் கூட பார்க்க இயலாது மாளிகைகளை.
இப்போ வந்து சோழ அரண்மனையை பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது வந்து இங்கே சிவன் கோயில்களும் நிறைய கட்டியிருக்கணும். அதாவது சோழர்கள் போகிற இடத்துல முழுக்க சிவன் கோயில் கட்டுறது அவர்களுடைய வழமை தான்.
அந்த அரண்மனைக்கு போகிறதுக்கு முன்னால் இருக்கிற பெரிய மதில் கொண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதை தாண்டித்தான் வந்து நீங்கள் அரண்மனைக்குள்ளே போகணும். இது அவைகளுடைய நகரமாகவே இருந்திருக்கிறபடியால் வந்து அவை எப்படி அவையுடைய நகரங்கள் கட்டப்பட்டுச்சோ அப்படியே கட்டியிருக்கணும். பழைய சோழ நகரத்தில் தனியாக ஒருத்தன் சும்மா காய்ச்சி கொண்டு இருக்கிறான். அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பல பாண்டிய மன்னர்கள், சிங்கள மன்னர்கள் நடந்து திரிஞ்ச இடம். இப்போ நாங்கள் நடக்கிறோம். சில பேருக்கு என்னென்றே தெரியாமல் இருக்குது. ஆலயங்களுக்கு குறைவே இல்லாமல் இருக்குது. இன்னொரு சிவாலயம் இப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன சின்ன ஆலயங்கள் எல்லா இடத்துலையும் சிவனுக்கு ஒரு ஆலயம் கட்டி வச்சிருக்கணும். அதில் பாவிச்ச கற்கள் இருக்குங்க பாருங்க. ஒரு கிணறு வேலை இருந்திருக்கும். அதாவது இந்த ஆலயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நீருக்கு ஒரு கிணறு. சோழர்களால் கட்டப்பட்ட லிங்கம், வித்தியாசமான லிங்கம், சின்ன கொஞ்சம் தட்டையாக இருக்குது. இங்கால ஒரு வேளை ஆலயத்துக்கான ஒரு சாமான் வைக்கிற இடமா இருந்திருக்கலாம். இந்த இடத்த மட்டும் ஏன் பௌத்தமயமாக்க முடியலைன்னா, என்ன முழுக்க வந்து சிவாலயங்களால், மற்றது விஷ்ணு ஆலயங்கள், மற்றது சமய ஆலயங்கள் தான் இருக்குது. இங்கே என்ன ஆலயம்னு தெரியலை, என்ன பார்க்கத்தான் விளங்குது. இந்த மாதிரிலாம் ஆலயத்துடைய ஒரு பகுதின்னு சொல்லி அங்கால ஒரு விஷ்ணுவோட ஆலயம் இருக்குது, பழைய விஷ்ணு. பிரம்மாவுக்கா இருக்கலாம், இல்லாட்டி வேறு யாராவது கடவுள்களுக்கு இருக்கலாம். இங்க பாருங்க, இதுவும் ஒரு கோயிலாக தான் இருக்கணும். என்ன கோயிலுன்னு தெரியலை. பழைய காலத்து கோயில், அதாவது ஆயிரக்கணக்கான வருஷங்களால் சோழர்கள், உண்மையான சோழர்கள் வந்து, என்ன உண்மையான சோழர் பொய்யா சொன்ன சோழர்கள் வந்து நடந்து திரிஞ்ச இடம். பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நல்லா இருக்குது. எந்த இடத்துலையும் பார்க்க முடியாத ஒரு ஒரு இது, அதாவது சோழர்களுடைய எஞ்சிய மிச்சங்கள், அவர்கள் எப்படி இருந்த ஒரு நகரத்தை எப்படி அமைச்சிருப்பினமா அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இந்த சுவர்களெல்லாம் நடக்க வேணாம்னு சொல்லியிருக்கு. மற்றது இது விஷ்ணுவோட கோயில். பாருங்க, சோழர்கள் வந்து விஷ்ணுவுக்கும் கோயில் கட்டி வச்சிருக்கணும். சோழர்கள் கூடுதலாக சிவனுக்கும் தான் கட்டினோம். ஆனால் எல்லா மதத்தையும் வந்து அவை எல்லா சமயத்தையும் பின்பற்றினவே, மன்னிக்கவும். சோழர் காலத்து விஷ்ணு. இந்த விஷ்ணு வந்து கூடுதலாக தமிழர் பகுதிகளிலே இருக்காது, ஆனால் இங்கே இருக்குது. இத்தனை ஆயிரம் வருஷங்கள் பழமை வாய்ந்த விஷ்ணு.
சோழ காலத்தில் கட்டப்பட்ட விஷ்ணு ஆயிரக்கணக்கான வருடங்கள்லையும் அப்படியே இருக்கிறார். இன்னொரு மதில் இருக்குது, அதுக்கு இன்னொரு நுழைவாயில் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்ண்டா, இதை வந்து படிநிலையாக வந்து அதாவது ஒரு ஒரு லெவலாக பிரிச்சிருக்கணும். முதலாவது வந்து மன்னர்கள் வாழக்கூடிய அரச மாளிகை இருக்கக்கூடிய இடம். அதாவது இப்போ நாங்கள் வந்து பார்த்தது அது வந்து மந்திரிகள் மற்றது பெரிய தளபதிகள் இருக்கக்கூடிய இடம். இதை தாண்டி கூடுதலாக மக்கள் இருக்கக்கூடிய இடமா இருக்கலாம். இங்கே வந்து பாருங்க, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. ஆமாம், அதாவது எல்லா இடத்துலையும் ஒரு சிவாலயம் இருக்குது. ஒரு ஒரு செக்ஷன், அதாவது முதலாவது செக்ஷன்லேயும் ஒரு சிவாலயம் இருக்குது, இரண்டாவது செக்ஷன்லேயும் ஒரு சிவாலயம் இருக்குது. ஆஹா, சோழர்களுடைய சிவாலயம் அப்படியே இருக்குது. என்ன மேலோண்டும் இது பண்ணல என்றாலும் பாருங்க, சோழர்களுடைய லிங்கம் எத்தனாயிரம் வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட லிங்கம் இப்படியே இருக்குது. பாதி தூரம் போயிட்டேன். ரெண்டாவது சிவன் ஆலயத்தை காண இல்லைன்னு பார்த்தா ஒரு இதுவுமே இல்லை, பழைய இல்லை, தனியாக ஒரு ஒழுங்கு கொண்டு போகுது. இதுக்குள்ள தான் மெப்பில் காட்டினது. திரும்ப நடந்து வந்து பத்து நிமிஷம் நடந்து வந்து திரும்ப அந்த சிவன் கோயிலுக்கு போகிறேன். இருக்குமென்னு நினைக்கிறேன். சிவன் கோயில் உள்ள ஒரு பில்டிங், பழைய பில்டிங் ஒன்று தெரியுது. ஆனால் இந்த பக்கம் ஆக்கள் யாரும் காணையில். என்ன ஒரு பழைய ஒன்றும் இல்லையே. சோழ காலத்து சிவன் கோயிலுன்னு போட்டிருந்தா போய் பார்ப்பினோம், ரெண்டாலும் அதுவும் இல்லைங்க. சரி, நாங்கள் வந்தது அதுக்குத்தானே, தேடி போவோம். ஏன்டா இது கோபுரத்தோடு இருக்கான்னு சொல்லிச்சினோம், இன்னும் கோபுரத்தோடு இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டாவது சிவன் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு ஒன்று வந்து இங்கே இன்னும் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறது புத்த விகாரேண்டு. புத்த விகார கோயில் எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து இருக்குது. நான் ஏன் நீங்கள் இன்னும் பராமரிக்கலைன்னு தெரியல. ஒருவேளை பெரிய சுவடுகள் இல்லாமல் இருக்கலாம். அதில் புத்தர்கள், அதாவது சோழர்கள் காட்டி கொடுத்த புத்த விகாரைகளாகவும் இருக்கலாம்.
முழுமையாக இருக்கிற ஒரு சோழ காலத்து சிவாலயத்தை கண்டுபிடிச்சாச்சு. மற்றெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன்னு இதில் ரெண்டு சிவாலயம் இல்லை, எக்கச்சக்கமான சிவாலயங்கள், எக்கச்சக்கமான விஷ்ணுவோட ஆலயங்கள் எல்லாம் இருக்குது. வேறு கடவுள்களையும் இருந்திருக்கலாம். ஏன்டா அங்கே அவர்களுடைய சிலை இல்லை, எந்த ஒரு அறிவித்தலோ இல்லாட்டி கல்வெட்டுகளோ இல்லை. இதுவும் கொஞ்சம் கீழே திருத்தி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மேலே பழசாக இருக்கே, ஒரு திரும்ப கல் கட்டி போட்டிருக்கணும். இதில் எழுத்துகள் இருக்குது. சொன்னேன்ல, சோழர்கள் வந்து எழுத்துகள் அடிப்பினோம். இதில் ஒரு சில எழுத்துகள் இருக்குது, ஆனால் எல்லாத்துலேயும் வடிவாக கிளியராக இல்லை. வணக்கம். இங்கே ஒரு அம்மா வந்து பூசை செஞ்சு கொண்டிருக்கிறா சிவாலயத்தில். பாருங்க, சோழ காலத்து சிவாலயம். அம்மா தமிழ் தெரியுமா? தமிழ் தானே அது?
Sinhala Sinhala.
Sinhala.
ආ.
Chola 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 Siva.
Shiva Shiva Chola. ආ ආ.
Okay, can I see? பாருங்க உள்ள
මේ ඉතින්.
சோழ காலத்து சிவர் எப்படி இருக்கிற பாருங்க. முழுமையாக இருக்கின்ற Sivan. Okay, at what time open?
Yes.
Open? Huh?
දැන් ඕපන් කරලා ගියා යා.
Ah, on. இதுதான் ஒன்று முழுமையாக இருக்குது, மற்றெல்லாம் இடிஞ்சிட்டு. ஆனால் இது முழுக்க கருங்கல்ல இருக்குது, செங்கல் ஒன்று இங்கே காணையில். இந்த அம்மா வந்து பூசை செஞ்சு கொண்டு இருக்கிறா இந்த கோயிலில். அவர் மாவட்ட பிள்ளைகள் நினைக்கிறேன். மேலெல்லாம் பழைய இதைத்தான் எடுத்து வச்சிருக்கணும். உங்களோட நந்திகள் எல்லாம் நிறைய நந்திகள் இருக்குது. ஒரு வேளை பழைய இடங்கள்லேருந்து கொண்டு வந்திருக்கலாம். வேறு சிவாலயங்கள் இருக்குது தானே சுற்றி, அதிலேருந்து கொண்டு வந்திருக்கலாம் நந்திகள். இது பெரிய கோயிலாக இருந்திருக்கும். முதல்ல வேறு வேறு சன்னிதானங்கள் இருந்திருக்கும். அதில் இப்போ இதான் மிஞ்சி இருக்குது நம்மளுடைய தமிழர் தமிழ் சோழர்களுடைய பழங்காலத்து கோயில். உள்ளேயும் நிறைய மறைஞ்சிருக்கலாம், ஆனால் வழி கொண்டு வரணுமே. வந்து அதாவது சாமானிய மக்கள்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடம் வந்துட்டுருக்கிறோம். இது நார்மலாக மூன்றாவது கட்டத்து இடம். அதோட வாயில் எப்படி இருக்குது பாருங்கள். இதை தாண்டி தான் முந்தி உள்ளே போ போகணும். எல்லாம் அந்தந்த லெவலுக்கு அந்தந்த செக்யூரிட்டிகள் இருக்குன்னு அந்த நேரத்தில். அதுங்க இதுவும் ஒரு கேட்.
இது வந்து கூடுதலாக மக்கள் வந்து இருக்கக்கூடிய இடமா இருக்கலாம், வேண்டாம் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு பக்கமும் மந்திரிகள் மற்றது மக்களும் கூடுற இடமா இருந்திருக்கலாம். ரெண்டாவது சரியான பெரிய ஓலாக இருந்திருக்கும். ஒருவேளை இதுவும் அந்த ஓலால் சேர்த்து இன்னொரு அமைப்பும் அங்கால இருந்திருக்கலாம். அதுக்குள்ளே ஏதோ ஒரு இடம் இருக்குது பெருசாக, என்னென்னு தெரியலை. இங்கேயும் மாளிகைகள் இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அங்கால புத்த ஸ்தூபி ஒன்று இருக்குது. இங்கால அலுவலகங்களாகவும் இருந்திருக்கலாம். பாருங்க, புத்த ஸ்தூபி ஒன்று இருக்குது. நல்ல புத்தருடைய இதுவும் இருக்குது, சிலையும் இருக்குது. இது பிறகு விக்ரமபாகு வந்து மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் பேஸ்மெண்ட் வந்து சோழர்கள் தான் போட்டுட்டு போனது. எல்லா இந்த நகரத்துக்கும் தொடர்பு இருக்கலாம். இந்த இது பழைய தமிழர்கள் இருந்த இடம் நகரம் தானே. பிறகு வந்து சோழர்களை தான் பெருசாக கட்டினது. அதுக்கு பிறகு வந்த பௌத்தர்களை தான் இதை யூஸ் பண்ணினவை. காணொலியை வந்து இதோட இருந்து முடிச்சுக்கொள்கிறேன். அதாவது உங்களுக்கு நான் சோழர்களுடைய கடைசி நகரம் எங்கள் இந்தியாவில் கூட நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படி நகரத்தை நான் உங்களுக்கு இதை சுற்றி காட்டியிருக்கிறேன். நீங்கள் டைம் இருந்தால் வந்து பாருங்கள். அதாவது ஜனநாத மங்கலத்துக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எஞ்சி இருக்கிற, அதாவது முழுமையாக, அதாவது கொஞ்சம் முழுமையாக இருக்கிற கோயிலண்டா இது மட்டும்தான். மற்ற இதெல்லாம் மலிஞ்சு போயிட்டுது, என்ன மலிஞ்சு கொண்டு இருக்குது. ஸோ இந்த காணொலியை பார்த்து பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு இது விரும்பின கருத்துக்களை போடுங்க. முதலாவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.